யாராவது நம்ம இந்தியா டெஸ்ட் மேட்ச்ல இப்படி விளையாடுவாங்க, இந்த டெஸ்ட் மேட்ச்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நினச்சி பார்த்துருப்போமா? ஆனால் இப்போ ஏற்பட்ட டெஸ்ட் மேட்ச்லேயே நாங்கள் ரிசல்ட்டை கொடுப்போன்னு இந்தியா ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரொம்ப அழகாக பங்களாதேஷை வந்து வீழ்த்திருக்காங்க. நேற்று நாள் முடிவில் பங்களாதேஷ் வந்து 26 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. 2 விக்கெட் வந்து போயிருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பங்களாதேஷ் நேற்று தான் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல, இன்னைக்கு ஒரு மாசான கம்பேக்கை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் இன்னைக்கு மாசான கம்பேக்கை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணது நம்மளோட அஸ்வின் தாங்க. நேற்று நான் தானே 2 விக்கெட் எடுத்தேன், இன்னைக்கு நான் தான் விக்கெட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி வைப்பேன்னு ரொம்ப அழகாக மோனிமலோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இல்லை மோனிமலோட விக்கெட்டை எடுத்ததை விட எடுத்த விதம் தாங்க எல்லாத்துக்குமே ஆச்சரியமாக வந்து போயிருச்சு. ஏன்னா லெக் ஸ்லிப்லலாம் வந்து ஃபீல்டரை நிற்க வைப்பாங்கன்னு பங்களாதேஷ் கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல கேஎல் ராகுலை நிற்க வச்சு கேட்ச் பிடிச்சி அவுட் பண்ணாங்க பார்த்தீங்களா, இதே வேற லெவலில் வந்துருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து சாண்டோவோட விக்கெட்டை ரவீந்திர ஜடேஜா வந்து எடுத்தாரு. என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் போனாலும் சத்மான் இஸ்லாம் மட்டும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. ஏன்னாப்பா இவரோட விக்கெட் எடுக்கணும்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் ஆகாஷ்தீப் வந்து நான் எதுக்கு இருக்கேன், நான் இவரோட விக்கெட்டை எடுத்து கொடுக்குறேன்னு ரொம்ப அழகா விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பும்ராவும் ஜடேஜாவும் மாற்றி மாற்றி 2 பேர் விக்கெட் எடுத்து பங்களாதேஷை 146 ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா, 95 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்துச்சுங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே இதெல்லாம் ஒரு ஸ்கோராப்பா, எங்களோட ரோஹித் சர்மாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து இந்த மேட்சை முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மெஹ்தி ஹாசன் வந்து இந்த தடவை ரோஹித் சர்மாவோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு ரோஹித் சர்மாவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து சுப்மன் கில்லோட விக்கெட்டையும் அவர் வந்து எடுத்தாருங்க. அப்புறம் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கோலியும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ஹாஃப் செஞ்சுரிலாம் அடிச்சு பட்டை கிளப்பினாரு. சரி இவங்க 2 பேரும் சேர்ந்து மேட்சை முடிச்சு விட்ருவாங்கன்னு பார்த்தா கடைசி நேரத்தில் போய் யசஸ்வி ஜெய்ஸ்வால் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பண்ட்டும் விராட் கோலியும் சேர்ந்து இந்த மேட்சை 7 விக்கெட் வித்தியாசத்தில் நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து வின் பண்ணிட்டோம். உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்சை வந்து இந்தியா வின் பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் நம்ம இந்தியா போட்ட மாஸ்டர் பிளான் தாங்க. ஏன்னா நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்த டெஸ்ட் மேட்சை டெஸ்ட் மேட்ச் மாதிரி நேற்று விளாண்டுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த ஒரு மேட்ச்ல நமக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. இந்த ஒரு சுச்சுவேஷன் என்னப்பா, 2 நாள் தான் நமக்கு டைமு, 2 நாளுக்குள்ள நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும், இப்படி தான் விளாடணும்னு T20 மாதிரி அதிரடியாக விளாண்டனால தான் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நமக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிச்சு. ரொம்ப அழகாக பங்களாதேஷை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையிலே இந்த ஒரு வெற்றிக்கு இந்தியாவோட ஸ்ட்ராட்டஜி தாங்க காரணம். இதனாலே இந்தியாவை பாராட்டணும்னு நிறைய பேர் இந்தியாவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.